ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் நண்பர்களே. Welcome to ESAN ARULE சேனலுடன் உங்கள் தங்கராஜ். நான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது குழந்தை வேலாசாமி திருக்கோவில். இந்த கோயில் எங்கே இருக்குது என்பதை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லுக்கான கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ குழந்தை வேலாயுதசுவாமி திருக்கோவில் மலைக்கோயிலுங்க. திருப்பூர் மாவட்டம் மங்களத்து அடுத்து சோமனூர் போகிற ரோட்டில் லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயில் ஒரு சின்ன குன்று மேலே அமைஞ்சிருக்குதுங்க. கோயில் அழகாக சூப்பராக இருக்கும். வாங்க கோயிலை பார்க்கலாம். கோயிலுக்கு வந்தாச்சுங்க. கோயில் பாருங்கள், அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கோயில் விசேஷ நாட்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, சஷ்டி, பௌர்ணமி இந்த நாட்களில் கொஞ்சம் விசேஷமாக இருக்குங்க. தைப்பூச திருவிழா வந்து தேர் திருவிழா நல்லா சிறப்பாக அங்கே கொண்டாடப்படுதுங்க.
சஷ்டி நோக்க சரவண பவனா சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டு பண்பணி சடையை ஈரம் பாட கிங்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா மையில் ஆடனை காக்க வந்து வர வர வேலாயுதனாய் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக.
நம்ம வந்திருக்க நாள் பார்த்தோம்னா கிருத்திகை. வாங்க ஸ்ரீ குழந்தை வேலாசாமியை தரிசிக்கலாம்.
நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.